ஹாய் ஹலோ, நான் உங்கள் Cg Partha. கரூர் மாவட்டத்தில் நடந்த tvk பிரச்சார கூட்டத்தில் நாற்பத்தோரு பேர் கூட்ட நெரிசல்ல சிக்கி இறந்திருக்காங்க. இந்த சம்பவத்துக்கு முழுக்க முழுக்க காரணம் மனிதனால் உருவாக்கப்பட்ட ஒரு பேரழிவு தான் அப்படின்னு சென்னை உயர்நீதிமன்றம் குற்றம் சாட்டியிருக்கு. இந்த கேஸோட உண்மை தன்மையை முழுவதுமா தெரிஞ்சுக்கிறதுக்காக இந்த கேஸை வடக்கு மண்டலம் ஐ ஜி அஸ்ரா கார்க் தலைமையில புலன் விசாரணை அமைக்க சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவு பிறப்பித்திருக்கு. இந்த கேஸ் சம்பந்தமான ஃபுல் டீடைலையும் புலனாய்வு துறைக்கு வந்து கொடுக்கணும் அப்படின்னு கரூர் போலீசாருக்கு வந்து உத்தரவு பிறப்பிக்கப்பட்டிருக்கு. அஸ்ரா கார்க் அப்படிங்கிறது யாருன்னு பாத்தீங்கன்னா, பஞ்சாப் மாநிலத்தில் பாட்டிலாவை பூர்வீகமாக கொண்டவர் தான் இந்த அஸ்ரா கார்க். இவர் வந்து ஒரு பொறியியல் பட்டதாரி, சிவில் சர்வீஸ் தேர்வுல வெற்றி பெற்று ரெண்டாயிரத்தி நாலாம் ஆண்டு தமிழ்நாடு கேடர் ஐபிஎஸ்ஆ வந்து பணியமர்த்தப்படுறாங்க. திருப்பத்தூர்ல உதவி கண்காணிப்பாளரா இவரோட பணியை வந்து ஸ்டார்ட் பண்றாரு. ரொம்பவே குறுகிய காலகட்டத்துல இவரோட செயல்திறனால எல்லாத்தோட கவனத்தையும் வந்து ஈர்க்கிறாங்க. ரெண்டாயிரத்தி எட்டாம் ஆண்டுல இருந்து ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வரைக்கும் திருநெல்வேலியில எஸ்பியா வந்து பணியமர்த்தப்படுறாங்க. அங்க நடந்த கந்து வெட்டி கொடுமையை வந்து ஒழிக்கிறதுக்கு வந்து நடவடிக்கை எடுத்திருக்காங்க. ஸோ அதனால பெரிய அளவுல நற்பெயர் வந்து மக்கள் மத்தியில இவருக்கு வந்து இருந்திருக்கு. ரெண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு மதுரை மாவட்டத்துல எஸ்பியா வந்து பணியமர்த்தப்படுறாங்க. மதுரை மாவட்டத்துல உள்ள உத்தமபுரம் அப்படிங்கிற ஒரு கிராமத்துல தலித் மக்கள் உள்ள வர முடியாத அளவுக்கு தீண்டாமை சுவர் வந்து அங்க எழுப்பப்பட்டிருக்கு. அந்த தீண்டாமை சுவரை அகற்றுவதற்கு இவரோட முக்கிய பங்கு இருந்தது அப்படின்னு மாதிரி சொல்லப்படுது. சமூக நீதி பிரச்சனையில இவர் ஈடுபட்டதுனால மாநில அளவுல பெரிய அளவுல கவனத்தை வந்து ஈர்த்திருக்காங்க. அது மட்டும் இல்லாம சமாஜ்வாதி கட்சியோட மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங் கொலை வழக்குல முக்கிய குற்றவாளிகளை வந்து இவர் வந்து கண்டுபிடிச்சிருந்தாங்க. அதைத் தொடர்ந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னாம் ஆண்டு நடந்த மதுரை இரட்டை கொலை வழக்கு குற்றவாளிகளை துரிதமா செயல்பட்டு கண்டுபிடிச்சிருந்தாங்க. இப்ப tvk பிரச்சார கூட்டத்தில் நடந்த நாற்பத்தோரு பேர் வழக்கு சம்பந்தமான கேஸை வந்து அஸ்ரா கார்க் தலைமையில தான் விசாரிக்க போறாங்க. ஸோ கூடிய சீக்கிரம் உண்மைத்தன்மை என்ன அப்படிங்கிறது வந்து தெரிய வரும். ஸோ மீண்டும் ஒரு புதிய அப்டேட்டோட உங்களை சந்திக்கிறேன். ஓகே, பாய். உங்கள் சிஜி.